வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ட்ரோன்களின் அதிக அச்சுறுத்தலிலிருந்து தற்காத்துக் கொள்ள ஜெர்மனி நடவடிக்கை. பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க சுவிஸ் தயார். தடை போடும் பெடரல் கவுன்சில். சிறிய படகில் ஆங்கில கால்வாயை கடக்க முயற்சி, இரண்டு பெண்கள் உயிரிழப்பு. ட்ரம்பை நம்ப வேண்டாம், பிரித்தானிய மக்களுக்கு மருத்துவத்துறை செயலர் கூறும் ஆலோசனை. புதிய ஸ்டார்ட் ஒப்பந்தம், ரஷ்யாவின் யோசனைக்கு ட்ரம்பின் பதில் விரைவில் எதிர்பார்ப்பு. உக்ரைன் போர் அணு அழிவுக்கு வழிவகுக்கலாம், உக்ரைனின் முன்னாள் அமைச்சர் எச்சரிக்கை. ஆக்சிஜன் உருளை இல்லாமல் எவரெஸ்ட் சிகரமேறி வரலாறு படைத்த ஐரோப்பியர். இனி விரிவான செய்திகள். ட்ரோன்களின் அதிக அச்சுறுத்தலிலிருந்து தற்காத்துக் கொள்ள ஜெர்மனி நடவடிக்கை. ட்ரோன்களால் ஏற்படும் அச்சுறுத்தல் அதிகமாக உள்ளது என்று ஜெர்மனியின் உள்துறை அமைச்சர் அலெக்சாண்டர் டோப்ரிண்ட் நேற்று தெரிவித்தார். இந்த அச்சுறுத்தலிலிருந்து நாட்டை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை ஜெர்மனி எடுக்கவுள்ளது. டென்மார்க்கில் பலமுறை ட்ரோன்கள் அத்துமீறி நுழைந்ததாலும் ஜெர்மனியிலும் ட்ரோன்கள் காணப்பட்டதாலும் ஐரோப்பிய அதிகாரிகள் உஷாராக உள்ளனர். இந்த அச்சுறுத்தலை சமாளிக்க ஜெர்மனி தனது விமான பாதுகாப்பு சட்டத்தை திருத்த திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் இராணுவம் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்த அனுமதி பெற முடியும். இதுகுறித்து பேசிய டோப்ரிண்ட், ட்ரோன்கள் என்று வரும்போது அச்சுறுத்தலை அதிகமானதாக வகைப்படுத்த முடியும். இது ஒரு பொதுவான அச்சுறுத்தல், ஆனால் தனிப்பட்ட நிகழ்வுகளில் மிகவும் உண்மையானது என்றார். முக்கிய உள்கட்டமைப்புகளையும் பெரிய பொது கூட்டங்களையும் சாத்தியமான அச்சுறுத்தல்களிலிருந்து பாதுகாப்பதற்காகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது என்று அவர் மேலும் கூறினார். பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க சுவிஸ் தயார், தடை போடும் பெடரல் கவுன்சில். பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது சட்டப்பூர்வமாக சாத்தியம் என்பதை சுவிட்சர்லாந்து வெளியுறவு அமைச்சின் ரகசிய அறிக்கை கூறுகிறது. இருப்பினும் அரசியல் அங்கீகாரத்திற்கு பெடரல் கவுன்சில் தடையாக உள்ளது. ஒரு விரிவான அமைதி தீர்வுக்கு அது அழைப்பு விடுத்துள்ளது. பாலஸ்தீனத்தை அங்கீகரித்து அமெரிக்காவை கோபப்படுத்தவும் சுவிட்சர்லாந்து விரும்பவில்லை. அமெரிக்காவின் வரிகளை குறைக்க பேச்சுக்கள் நடத்தப்படும் நிலையில் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறித்தும் சுவிட்சர்லாந்து தயக்கம் காட்டுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சிறிய படகில் ஆங்கில கால்வாயை கடக்க முயற்சி, இரண்டு பெண்கள் உயிரிழப்பு. ஆங்கில கால்வாயை கடக்க முயன்றபோது இரண்டு பெண்கள் உயிரிழந்திருப்பது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவுக்கு குடியேறுவதற்காக ஆபத்தான ஆங்கில கால்வாயை கடக்க முயன்றபோது இரண்டு பெண்கள் உயிரிழந்திருப்பதாக பிரான்ஸ் அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். பிரித்தானியாவை அடையும் நோக்கத்துடன் சிறிய படகில் நூறு பேர் வரை பயணித்த நிலையில் இரண்டு சோமாலிய நாட்டைச் சேர்ந்த பெண்கள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். வடக்கு பிரான்சின் கடற்கரையில் நடந்த இந்த துயரமான சம்பவத்தில் அறுபது பேர் வரை மீட்கப்பட்டு பொது பாதுகாப்பு படையினரால் கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். மீட்கப்பட்டவர்களில் பலர் குறைந்த உடல் வெப்பத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனையடுத்து அவர்கள் பவுலோக் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டனர். இந்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்து சிறிய படகுகள் மூலம் ஆங்கில கால்வாயை கடக்க முயற்சி செய்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தைந்தாக உயர்ந்துள்ளது. ட்ரம்பை நம்ப வேண்டாம், பிரித்தானிய மக்களுக்கு மருத்துவத்துறை செயலர் கோரும் ஆலோசனை. ட்ரம்பை நம்பாதீர்கள், பிரித்தானிய மருத்துவர்களை, அறிவியலாளர்களை, மருத்துவ அமைப்பை நம்புங்கள் என பிரித்தானிய சுகாதாரத்துறை செயலரான வெஸ் ஸ்ட்ரீட்டிங் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியான ட்ரம்ப் கர்ப்பிணிகள் பாராசிட்டமோல் என்னும் வலி நிவாரணிகளை எடுத்துக்கொள்வதால் அவர்களுடைய கருவில் இருக்கும் குழந்தை ஆட்டிசம் குறைபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது என கூறியிருக்கிறார். எந்த ஆதாரமும் இல்லாமல் பாராசிட்டமோலுக்கும் ஆட்டிசத்துக்கும் தொடர்பு இருப்பதாக கூறும் அரசியல்வாதியான ட்ரம்பை நம்பாதீர்கள் என கூறுகிறார் வெஸ். ஆக பிரித்தானிய மக்களுக்கு நான் கூறுவது என்னவென்றால், ட்ரம்பை மட்டுமல்ல, அரசியல்வாதி என்னும் முறையில் என்னை கூட நீங்கள் நம்ப வேண்டாம். பிரித்தானிய மருத்துவர்களை, பிரித்தானிய அறிவியலாளர்களை, பிரித்தானிய மருத்துவ அமைப்பான என் எச் எஸ்ஐ நம்புங்கள் என்கிறார். இதற்கிடையே உலக சுகாதார அமைப்பு உட்பட மருத்துவ அமைப்புகளும் உலக நாடுகளில் பலவும் ட்ரம்பின் ஆட்டிசம் குறித்த கருத்துக்களுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது. புதிய ஸ்டார்ட் ஒப்பந்தம், ரஷ்யாவின் யோசனைக்கு ட்ரம்பின் பதில் விரைவில் எதிர்பார்ப்பு. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் முன்மொழிந்த புதிய ஸ்டார்ட் ஒப்பந்த நீட்டிப்புக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் பதில் இந்த வாரம் வெளியாகும் என கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பத்தில் கைச்சாத்திடப்பட்ட இந்த அணுவாயுத குறைப்பு ஒப்பந்தம் இரண்டாயிரத்து இருபத்தாறில் காலாவதியாகும் நிலையில் ஒரு வருட நீட்டிப்புக்கு ரஷ்யா தயாராக உள்ளதாக புட்டின் கூறியுள்ளார். ஒப்பந்தத்தை நிராகரிப்பது புதிய ஆயுத போட்டியை அணுவாயுத பரவலையும் தூண்டும் என அவர் எச்சரித்தார். வாஷிங்டனிலிருந்து இதுவரை எந்த சமிஞ்சையும் இல்லை எனவும் ட்ரம்பின் ஐநா கூட்டத்திடத்தில் இருப்பதை தவிர்க்க முடியாத வேலையாக சுட்டிக்காட்டியிருக்கிறார் பெஸ்கோ. புதிய ஸ்டார்ட் ஒப்பந்தம் ஒவ்வொரு நாடும் அதிகபட்சம் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பது அணுவாயுதங்களையும் எழுநூறு ஏவுகணைகள் மற்றும் குண்டுவீச்சு விமானங்களையும் வைத்திருக்கலாம் என்பதை கட்டுப்படுத்துகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ரஷ்யா இதிலிருந்து பங்கேற்பை நிறுத்திய நிலையில் இந்த புதிய முயற்சி இரு நாடுகளுக்கிடையே மூலோபாய உரையாடலுக்கான வாய்ப்பை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உக்ரைன் போர் அணு அழிவுக்கு வழிவகுக்கலாம், உக்ரைனின் முன்னாள் அமைச்சர் எச்சரிக்கை. உக்ரைன் ரஷ்யா போர் மூன்றாம் உலகப் போருக்கோ அல்லது அணுக்கழிவுக்கோ வழிவகுக்கும் அபாயம் இருப்பதை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இன்னும் உணரவில்லை என உக்ரைனின் முன்னாள் வெளியுறவு அமைச்சர் மற்றும் இங்கிலாந்துக்கான முன்னாள் தூதர் வாடிம் பிரிஸ்டைகோ தெரிவித்துள்ளார். எஸ்பிரெசோ டிவிக்கு அளித்த பேட்டியில் ட்ரம்ப் இந்த போரை ஒரு ஐரோப்பிய பிரச்சினையாகவே பார்க்கிறார், ஆனால் இது உலகத்துக்கே ஆபத்தானது என கூறியிருக்கிறார். அமெரிக்காவின் பார்வை தற்போது பசிபிக் பிராந்தியத்திலும் சீனாவை சமாளிப்பதிலும் உள்ளதாகவும் ஐரோப்பாவுக்கு வழங்கப்படும் முக்கியத்துவம் குறைந்துவிட்டதாகவும் பிரிஸ்டைகோ கவலை தெரிவித்துள்ளார். அமெரிக்கா ஐரோப்பாவை அதன் இயற்கையான பங்காளியாக பார்க்கவில்லை என்றும் அவர் கூறினார். ட்ரம்ப் மற்றும் மெகா குடியரசுக் கட்சி ஐரோப்பாவுக்கு ஆதரவை அளிக்க தயாராக உள்ளனர். ஆனால் வெற்றியில் பங்கு பெற்றால் மட்டுமே அவர் இன்னும் ரஷ்ய பிரச்சினையை ஐரோப்பா தனியாக கையாள முடியும் என நம்புகிறார். போரின் தீவிரம் மற்றும் அதன் பரிணாமம் குறித்து அமெரிக்கா புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் உள்ளது. இந்த சிறிய போர் ஒரு அணு அர்மகெதோனாக மாறக்கூடும் என்பதை ட்ரம்ப் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை என தெரிவித்துள்ளார். ஆக்சிஜன் உருளை இல்லாமல் எவரெஸ்ட் சிகரமேறி வரலாறு படைத்த ஐரோப்பியர். போலந்து நாட்டின் சாகச வீரர் ஒருவர் ஆக்சிஜன் உருளையை பயன்படுத்தாமல் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி பனிச்சறுக்கு விளையாடிய முதல் நபர் என்ற வரலாற்று சாதனையை படைத்துள்ளார். போலந்து நாட்டின் சாகச வீரர் ஒருவர் ஆக்சிஜன் உருளையை பயன்படுத்தாமல் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி பனிச்சறுக்கு விளையாடிய முதல் நபர் என்ற வரலாற்று சாதனையை படைத்துள்ளார். ஏற்கனவே இரண்டு முறை எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி சாகசம் செய்ய முயன்று தோல்வி கண்டிருந்த அவர் தற்போது மூன்றாவது முறையாக முயன்று சாதித்துள்ளார். பூமியிலேயே மிகவும் உயரமான எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற இரண்டாயிரத்து பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் முயன்று ஆபத்தான நிலைமைகளால் கைவிட்டிருந்தார். தற்போது மிக நெருக்கடியான சூழ்நிலையிலும் மூன்றாவது முறையாக சாதித்துள்ளார். மட்டுமின்றி எவரெஸ்ட் சிகரத்திலிருந்து ஆக்சிஜன் பயன்படுத்தாமல் பனிச்சறுக்கு விளையாடுவது என்பது தமது கனவு என குறிப்பிடும் அவர் பல ஆண்டுகளாக இப்படியான ஒரு தருணத்துக்காக காத்திருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய ஆறாயிரம் பேர்களில் சுமார் இருநூறு பேர் மட்டுமே கூடுதல் ஆக்சிஜன் உருளைகளை பயன்படுத்தாமல் சாதித்துள்ளனர். சிலர் ஆக்சிஜனின்றி கீழிறங்க முயன்று பாதியில் அந்த முயற்சியை கைவிட்டனர். எவரெஸ்ட் சிகரத்தின் மரண மண்டலம் என அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பகுதிக்கு செல்லவே பார்கிலுக்கு கிட்டத்தட்ட பதினாறு மணி நேரமானது. அப்பகுதியானது எட்டாயிரம் மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. அங்கு ஆக்சிஜன் அளவு மிக ஆபத்தான அளவு குறைவாகும்.